அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற்காலை வணக்கங்கள். இன்று நவம்பர் மாதம் 10ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 24ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகளுக்கு இதை கொண்டு போய் சேருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இந்த உண்மையான வானிலை அறிக்கை உங்களுக்கு பட்டுச்சுன்னா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் போய் இது சேரணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் 19,500 பேர் வந்துட்டீங்க. இன்னொரு உங்களுடைய ஆதரவு தான் ஓடிக்கிட்டு, ஓகேங்களா? இது வந்து சேரணும், அதுதான் என்னோடய இன்டென்ஷன், பெரிய இதெல்லாம் கிடையாது. ரைட், இப்போ வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம் நம்ம. இப்போ வந்து வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டங்களில் அந்த ஆசிலேஷனில் இருக்க ஒரு மேலடுக்கு சுழற்சி இப்போ கோயம்புத்தூர்கிட்ட இருக்குது. அது வந்து மன்னார் வளைகுடா இப்படியே போட்டு அரபிக்கடலுக்கு அது நகர்ந்துக்கிட்டு இருக்குது. ரைட்டுங்களா? இதுக்கிட்ட ஒரு சுழற்சி இருக்குது, நம்ம ஆந்திரா கிட்ட ஒரு சுழற்சி இருக்குது, அந்தமான்கிட்ட ஒரு அப்பர் ஏர் சைக்கிள்னு ஒன்று இருக்குது. ரைட்டு. இப்போ வடகிழக்கு பருவ காற்று வரல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கல்மேகி புயல் காற்றை தடுத்து வச்சுருந்தது, அது போயிடுச்சு. இப்போ ஃபங்க்வாங்கிறது இப்போ வந்து பிலிப்பைன்ஸ் மணிலா கிட்ட போய் நாளைக்கு தான் போய் வடகிழக்காக திரும்ப போகுது ஹாங்காங்கிட்ட. அது வந்து தைப்பே வழியாக போக போகுது. அது 14 15 தேதிக்கு மேலே அது 45 50 கிலோமீட்டர் ஸ்பீடு குறைய போகுது. ரைட்டுங்களா? இப்போ அதுக்கு காற்று தென்மேற்கு பருவக்காற்றாக, காற்றாக, பருவ காற்றுன்னு சொல்ல வேணாம், காற்றாக அங்கே போய்கிட்டு இருக்கு. வடகிழக்கு பருவமழை ஆரம்பித்த 16ஆம் தேதியிலேருந்தே வடகிழக்கு பருவக்காற்று நமக்கு வரலை. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ அதாவது இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இனிமே தான் வடகிழக்கு பருவமழை காற்றால் வடகிழக்கு பருவமழை பெய்ய போகுது. இதுதான் உண்மையான உண்மை. ஏற்கனவே நடந்ததெல்லாம் உண்மையை போன்ற உண்மை. ரைட்டுங்களா? இப்போ வந்து உண்மையான உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வடகிழக்கு பருவக்காற்றால் வடகிழக்கு பருவமழை இப்போ பெற போகிறோம் 15ஆம் தேதியிலேருந்து. நான் சொன்னேன்னா ஏற்கனவே ஐப்பசி மாதம் முழுக்க மழை இருக்காது. என்னுடைய பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் சுத்தமாக மழை இருக்காது, கார்த்திகை மார்கழியிலே கொட்டி தீர்த்துருன்னு சொன்னேன். ரைட்டுங்களா? அதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து 11ஆம் தேதி ஐப்பசி கடைசியில் மழை தொடங்க போகுது. ரைட்டுங்களா? தொடங்கி வலுவடைய போகுது. ரைட்டுங்களா? தொடர்ந்து நிகழ்வுகள், தொடர்ந்து ஒரு 20 நாள் தொடர்ந்து மழை. இப்போ வாடை காற்று வடக்கே இருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்குது. அது குளிர் காற்றாக இருக்குது. பகல்லையே குளிருது. ரைட்டுங்களா? டெல்டா கரையோரங்களில் பகல்லையே குளிருது, வெயில் உரைக்கலை. இதுதான் உண்மை. ரைட்டுங்களா? இப்போ வந்து இந்த ஃபங்க்வான் அப்படிங்கிற டைப்போன் பிலிப்பைன்ஸு சுத்தமாக பிலிப்பைன்ஸு வியட்நாமை தொடர்ந்துங்க ரகசா, மெலிசா, கல்மேகி, இப்போ ஃபங்க்வான் பெரட்டி போட்டுடுச்சு. அவங்க எப்படி தான் அடித்து அடிக்க எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் பாவங்க. ரைட்டு. இப்போ அது வந்து வடகிழக்கு பருவக்காற்று இன்னைக்கு நைட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல, மறுக்க முடியாது. நாளைக்கு நிச்சயமாக நாளைக்கு நைட்டு வந்துடுது. நாளைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்துடுது. செவ்வாய்க்கிழமை நைட்டு நல்லா மழை. புதன்கிழமை பகல்லையும் மழை பெய்யும். புதன்கிழமை பகல்லையும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, காலேஜுக்கு போகிறதுக்கு, ஆஃபீஸுக்கு போகிறதுக்குலாம் இடைஞ்சல் இருக்கும். புதன்கிழமை மழை வருவதற்கான ஒரு வாய்ப்பு ஒன்று டெல்டா கரையோர மாவட்டங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்கிறத வந்து மறுக்க முடியாது.
விடுமுறை.
13ஆம் தேதி மழை இருக்கும். 14 அப்படியே இருக்கும். 15, 16ஆம் தேதி கடமுழுக்கு ஐப்பசி 30, ஐப்பசி மாதமே முடிஞ்சிடுது. 17ஆம் தேதி கார்த்திகை 1, அதுலேருந்தே தொடர்ந்து மழை தான். 15, 16லேயே மழை தான். 17லேருந்து இன்டென்ஸாக இருக்கும் மழை. 17, 18, 19, 20 இன்டென்ஸாக இருக்கும். இதில் வந்து 2 சான்ஸ் இருக்குது. இப்போ வந்து அந்தமான்கிட்ட இருக்கிற நிகழ்வு இப்போ நம்ம டெல்டா கரையோரங்களில் வந்து ஒரு தாழ்வு மண்டலமாக கரை கடைக்கு போகணும். ஏன்னா எந்த ஒரு மேப்புமே ஒரு வந்து ஒத்த கருத்துக்கு வரல. ECMF ஓரளவுக்கு நம்பலாம். GFS அது 18ஆம் தேதிக்கெலாம் அது மத்திய வங்கக்கடல்லையே இருக்குது. இப்போ தென் மாவட்டங்களில் மழை அதெல்லாம் மத்திய வங்கக்கடல்லையே இருக்குது. ரைட்டுங்களா? அதனால் ஒத்த கருத்துக்கு வர்றதுக்கு எப்போ ஆகும்னு கேட்டிங்கன்னா 12, 13ஆம் தேதி ஆகும். இப்போ என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த ஃபங்க்வாங் புயல் அந்த காற்றை இழுத்துட்டு போயிட்டுருக்குல்ல, அதனால் இருக்கிற டிஸ்டர்பன்ஸால் ஒரு சரியான தரவுகள் இங்கே வரலை. இது எப்பொழுதுமே ஒரு 12ஆம் தேதிக்கிட்ட என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒத்த கருத்துக்கு மேப்பு வந்துடும். அப்போ வந்து கிளியர் கட்டாக சொல்லிடலாம். நான் அப்போ போட்டிருக்கேன் மயிலாடுதுறைக்கும் மரக்காணத்துக்கும் அதிகபட்சமாக கல்பாக்கம் போகும். அதாவது காற்று குவிதல் வந்து எப்படி இருக்கிறதா காட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா வடக்கு, வடகிழக்கு, வடமேற்காக இருக்கிறதா காட்டுறாங்க. எங்கே நிகழ்வு இருக்கோ நிகழ்வுக்கு தெற்க எதுவுமே இல்லை, மேற்க மட்டும்தான் இருக்குது. அதனால் கரை கடந்துச்சுன்னா அங்கே மழை இருக்காது, காற்று பாதிப்பு இருக்கும். ரைட்டுங்களா? அதனால் இந்த நாகப்பட்டினத்துக்கிட்ட அப்படிலாம் கரை கடந்துச்சுன்னா டெல்டா தாங்காது. மயிலாடுதுறைகிட்ட கரையை கடந்துச்சுன்னா மயிலாடுதுறையில் பெரிய மழை இருக்காது. ஆனால் நாம் நான் சொன்ன அந்த 30 சென்டிமீட்டர் மழைங்கிறது பேஞ்சிரும். 50, 60, 70லாம் போகாது. சென்னை இந்த இதில் வந்து மாட்டும் போட்டிருக்கு. எப்படி டெல்டாவில் கரையை கடந்தாலும் சென்னையில் கனமழை. அவங்க தான் சொன்னாங்களே 20 சென்டிமீட்டர் மழைக்கு மேலே கஷ்டம்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த வாட்டி நிச்சயமாக நடக்க தான் போகுது. அதுக்கப்புறம் வந்து பருவக்காற்று முழுமையாக தொடங்கி 13, 15ஆம் தேதியெல்லாம் வந்துடுது பாருங்கள். 15, 16 வந்து கடமுழுக்கு சொன்னேன்னா 17லேருந்து அதாவது நான் ஸ்டாப் ரெயின் சொல்லுவாங்கள்ல, இடைநில்லா மழை, அதை பேருந்து மாதிரி இடைநில்லா மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படியே தூரும், திருப்பி வந்து இன்டென்ஸாக பெய்யும், பாட்டம் பாட்டமாக மழை. கரெக்டான அதுக்கு வந்து வேர்டு வந்து பாட்டம் பாட்டமாக மழை பெய்யுதுன்னு சொல்கிறது ஐப்பசி மாதம் மழை. அதுதான் அது வந்து பெய்ய இருக்குது. நாளைக்கு ஆரம்பிக்க போகுது. நாளைக்கு இரவு 12ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகும். 13, 14, 15 மழை இல்லாமலாம் இருக்குது. 15 மழை வந்துடும். ஏன்னா இந்த 14ஆம் தேதி இந்த ஃபங்க்வான் புயல் போங்காட்டியும் காற்று வேகமாக நகர்ந்து இங்கே வந்துடும். அதனால் இந்த நிகழ்வை சீக்கிரம் கொண்டாந்துரும். இப்போ மேப்பு காட்டுற மாதிரி இருக்காது, சீக்கிரம் கொண்டாந்துரும். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து எம்ஜேஓ வந்து ஆக்டிவில் இல்லை, எம்ஆர்எக்ஸ் ஆக்டிவில் இல்லைங்கிறதுனால இதை ரொம்பலாம் மேலே தூக்கிட்டும் போக முடியாது. அதனால் டெல்டா கரையோரங்களில் கரை கடக்கிறதுக்கு எம்ஜிஓ ஆக்டிவாக இருந்துச்சுன்னா இது சென்னையை தாண்டி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எம்ஜிஓ ஆக்டிவாக இல்லை. இப்போ வந்து 7வது ஃபேஸில் அதை கட்டி போட்டு வச்சிருக்கு. அதனால் எப்போ வேணாலும் அது வந்து பிடிங்கிட்டு 8, 1, 2வது ஃபேஸுக்கு வந்துருச்சுன்னா பழையபடி ஆகிடும். தொடர்ந்து நிகழ்வுகள் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். சங்கிலி தொடர் போல் நிகழ்வுகள் வரும். அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கார்த்திகையில் முதல் தேதியிலேருந்து கார்த்திகை கடைசி வரைக்கும் தொடர் மழை தான். இதில் வந்து சூரியனை பார்க்குறதே கஷ்டம். ஒரு மிகைப்படுத்தி பேசுகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம், ஆனால் நீங்கள் அனுபவிக்கிறப்ப தான் உங்களுக்கு தெரியும். அதனால் இது வரைக்கும் மழையே பெய்யலை. ஆக்சுவலாக உண்மையே சொல்லப்போனால் மழை பெய்யலை தான். எல்லாருமே கமெண்ட்டில் சொல்கிறாங்க மழையே பெய்யலை, போன வருஷம் மாதிரி ஏமாற்றிட்டு போயிடும் அப்படிலாம். இல்லை. நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஏன்னா ரொம்ப நாள்லாம் இல்லை. ஏதோ இன்னும் நாளைக்கு 11, நாளைக்கு 11, நாளைக்கு நைட்டு மழை ஆரம்பிக்க போகுது. அதுலேருந்து ஒரு வாரத்தில் தெரிஞ்சிடும் ஒரு தாழ்வு மண்டலமோ புயலோ ஒன்று. இந்த 16ஆம் தேதி 17ஆம் தேதியே ஒன்று கரை கடந்து போக போகுது, தாழ்வு மண்டலமோ இல்லை புயலோ இல்லை 22 20லேருந்து 25க்குள்ளே நிச்சயமான புயல் அது, அதில் சந்தேகமே கிடையாது. அது வந்து சென்னியாரா டிட்வாங்கிறது தான் தெரியல. ஆனால் அது வந்து மரக்காணத்துக்கிட்ட அடையாமல் புதுச்சேரியை மையமாக வச்சு, மயிலாடுதுறை மையமாக வச்சு அது கரையை கடக்கலாம். சென்னை வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சென்னைக்கு மிக அதிக கனமழையை கொடுக்க இருக்குது. ஏன்னா வடக்க காற்று குவிதல் இருக்கும். என்ன சொல்கிறேன்னு தெரியுதுங்களா? புயல் அங்கே போகாதே தவிர காற்று குவிதல் கடுமையான மழை அங்கே இருக்கும். எங்கே நிகழ்வு இருக்கோ நிகழ்வுக்கு வடக்கையும் வடமேற்கையும் கடுமையான மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து அந்த ஃபங்க்வான் புயலோட எச்செல்லாம் கிடையாது. நான் சொன்னேன்ல, கல்மேகி புயல் எச்சமும் கிடையாது. அங்கே காற்று கடைஞ்சி போங்காட்டியும் சிங்கப்பூர், மலேசியா, சிங்கப்பூருக்கு மேலே மலேசியா கிட்ட அது வந்து பேண்டா ஏச்சிக்கிட்ட அந்த அந்தமானுக்கு தெற்க அது வந்து நிகழ்வு உருவாகி அங்கே வந்து தென்சீன கடல்லேருந்து வந்த நிகழ்வுங்கிறதுனால தான் அது 19ஆம் தேதி பார்க்கலாம். நீங்கள் பார்த்து 20ஆம் தேதி அது இன்டென்ஸ் ஆகுது, ரொம்ப வீரியமாகி மேலே போக பார்க்குது, மேலே போகாது, மேற்கு வடமேற்காக தான் நகரணும். இது இப்போ வந்து வடமேற்கா வடகிழக்கா சாரி வடகிழக்கா நகர்றதா வடமேற்கா நகர்றதா காட்டியிருக்காங்க. வடமேற்கு மேற்கா நகர்றதா காட்டியிருக்காங்க. இல்லை, அது மேற்காகவே நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது 12 டிகிரி அச்சரேகையிலேயே கரையை கடந்துடும் புயலாக அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லேசான காற்று பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதனால் ஒரு கடுமையான மழையை டெல்டா மாவட்டங்கள் இல்லை, ஒட்டுமொத்த வடகடலோர மாவட்டங்கள், வங்கக்கடலோர மாவட்டங்கள் வந்து இதை வந்து நிச்சயமாக இருக்குது. இது வந்து கரை கடந்து போகிறப்ப தென் மாவட்டங்களுக்கும் கடுமையான மழை இருக்குது. இப்போயே தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை தான் பெஞ்சிகிட்டு இருக்குது. இப்போ வந்து காற்றுக்கு விதிகள் என்ன, ரொம்ப குளிராக இருக்கிறதுனால காற்று, அது வெப்ப நீராவி இல்லைங்கிறதுனால அது வந்து மழை தென் மாவட்டங்களில் சீராக தான் பெஞ்சிகிட்ருக்கு. நாளையிலேருந்து கொஞ்சம் மழை கொஞ்சம் வீரியம் பெறும்ங்கிறது நான் நினைக்கிறேன். ரைட்டு, இப்போ வந்து 12, 13 நமக்கு மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து ரெயின் தண்டர் மேப்பில் பார்க்குறோம். மேப்பு எதுவுமே இன்னும் ஒத்த கருத்துக்கு வரல, அதை நான் திரும்பவும் சொல்கிறேன். அதனால் 12ஆம் தேதிக்கு மேலே தான் மேப்பு, 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தான் மேப்பு ஒத்த கருத்துக்கே வரும். 16ஆம் தேதி நிகழ்வு அது நம்மளை கரையை கடக்குதா இல்லையா? ஏன்னா ஐகான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 16ஆம் தேதி எல்லாமே அது வந்து தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிற மாதிரி கிட்ட போட்டிருக்காங்க. ஏன்னா 4 நாள் தான் அது காட்டும். இன்றைக்கி 9 என்று வந்து ப்ரீமியங்கிறதுனால ஒரு 5 நாள் 6 நாள் காட்டுது, அவ்வளோதான். அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து டக்குன்னெலாம் சொல்லிட முடியாது. இந்த ஃபங்க்வாங் டைப்பான் வந்து போன பிறகு தான் இதை சொல்லலாம். இப்போ வந்து இருக்கிற இதுபடி இது சென்னை கிட்ட கல்பா அதே தான் மரக்காணத்துக்கிட்ட தான் காட்டுறாங்க. மரக்காணத்துக்கு இன்னும் கீழே மயிலாடுதுறை கிட்ட கீழே கூட வரலாம். இல்லை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன். இது வந்து யாரையும் பயமுறுத்துறதுக்கு இல்லை, ஒரு எச்சரிக்கையாக நீங்கள் வச்சிங்க. எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே. இதில் என்ன இருக்குது? எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது தானே. வருமுன் காப்போம், அவ்வளோதான். அதுக்காக வந்து இது கிளைய வெட்டுங்க, மரத்தை வெட்டுங்க, சீட்டை கட்டுங்கெல்லாம் கிடையாது. வருமுன் காக்கணுங்கிறது வந்து எது பண்ண அவ்வளோ பெரிய புயல்லாம் கிடையாது. இப்போ மெலிசா, ரகசா, கல்மேகி, இப்போ போயிட்டுருக்குல்ல ஃபங்க்வாங், இதெல்லாம் பார்க்குறப்ப கஜா புயல்லாம் தூசு மாதிரி இருக்குது. அதுக்கு 300 கிலோமீட்டர் அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிட்டுருக்குங்க. அதெல்லாம் 180க்கே நம்ம வந்து தகிர்ணத்தம் போட்டோம். அவன்லாம் அங்கெல்லாம் எப்படி தான் வாழ்கிறாங்கன்னு தெரியல. அதனால் வந்து எதுவுமே பயப்படாதீங்க. மேலே வானம் கீழே பூமி பார்த்துக்குவோம். அதனால் இயற்கை வந்து கெடுத்து வச்சாச்சு. இனிமேல் வந்து அதை கெடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம தான் செயற்கை மழை உருவாக்குறதுக்கு நிற்கிறோமே. அதனால் வந்து இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மானாச்சியும் ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். அதனால் 22, 23லாம் அது வந்து கிராஸ் பண்ணணும்னு சொல்லுது, GFS காட்டலை. இன்னும் 2 நாளில் 12 இல்லை 13ஆம் தேதிக்குள்ளே எல்லாமே ஒரு ஒத்த கருத்துக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். கடுமையான மழை இருக்குது அப்படிங்கிறது உண்மை. காற்று பாதிப்பு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு இயற்கையை இறைஞ்சுவோம், இயற்கையை இறைவனை வேண்டுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மழைங்கிறது கடுமையான மழை. Dec7க்குள்ளே அடுத்தடுத்த 3 நிகழ்வுகள் இருக்குது. கிட்டத்தட்ட 40 சென்டிமீட்டர் மழையை கொடுத்துக்கிட்டே போயிடும். 24 மழை நாளில் 40 சென்டிமீட்டர் மழை நமக்கு தாங்குமா அப்படிங்கிறத வந்து உங்களுக்கே விட்டுறேன். சென்னை போன்ற சிட்டியில், நகரத்தில் இது வந்து எவ்வளோ சாத்தியம்ங்கிறது எனக்கு தெரியல. வெள்ள பாதிப்புங்கிறது இருக்குன்னு தான் போல் இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.